ஹாய், வணக்கம். Welcome to Vedhigai. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு, பெற்றோர்கள் கவனத்திற்காக போடக்கூடிய பதிவு இது. இந்த கொரியன் சீரியல்னு ஒன்று நடக்கிறது. கொரியன் சீரியல், கொரியன் சீரியல்னு சொல்லிட்டு போட்டுருக்கான். அந்த கொரியன் சீரியலில் பார்த்தேன்னா அது 16 17 வயசு அந்த இளைஞர்கள், யுவதிகள், அந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைகளை வச்சு அந்த பால் பருவம் சொல்ல மாட்டா, அந்த அடலசன்ட் ஏஜ், அந்த அடலசன்ட் ஏஜை வச்சு தயாரிச்சிருக்கா. நிறைய விஷயங்கள் போட்டுருக்கான் கொரியன் இதில். ஓகே, ஏதோ சீரியல்னு பார்க்கணும் முடிஞ்சு அதோட ஒன்றிடக்கூடாது. இந்த காலத்து குழந்தைகள் என்ன பண்ணுறது, எப்படியாவது எல்லாரும் நம்மளுக்கு வர ஆம்படையான் கணவன் கொரியன் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறதுங்க. அது போகாது இது பண்ணிவிட்டு கிரேஸ் ஆகிடுது. கொரியன் மொழியை கற்றுக்கிறது என்ன, கொரியன் பாட்டை பாடுறது என்ன. அப்புறமா வந்து ரீசெண்டாக ஒன்று கேள்விப்பட்டேன். ஒருத்தருக்கு வந்து பொண்பாக்கு வந்து கல்யாணம்லாம் நிச்சயம் ஆகிடுத்து, அவனை பிடிச்சி நீ கொரியன் மாதிரி மாற்றிடுவான் மூஞ்சியை, அப்போ தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாலாம். இதெல்லாம் அதிசயமாக இருக்குது கேள்விப்படுறதெல்லாம். அதே மாதிரி கல்யாணம் ஆனதுக்கப்புறமா கணவனை பார்த்து கொரியன் மாதிரி மாறிக்கோ, நீ கொரியன் மாதிரி இது பண்ணிக்கோ, கண்ணு சின்னது பண்ணிக்கோ, என்னது இதெல்லாம்? நம்ம அழகு, நம்ம இந்தியர்கள் அழகு, கண் அழகாக இருக்கும், கலையாக இருக்கும். இடுங்கின கண்ணாக இருந்தால் அது என்ன அழகாக, அது அவளுக்கு அழகாக இருக்கணும், நம்மளுக்கெல்லாம் அழகாக இருக்குது. இந்த குழந்தைகள் வந்து எப்படி மாறுறது பாருங்க இந்த காலத்தில். கொரியன் லாங்குவேஜை கற்றுக்கிறது, ஒரு மூணாவது மொழி கற்றுக்கிறதுக்கு இங்கே போராட்டம் நடந்துட்டுருக்கு தமிழ்நாட்டில். ஐயோ வேண்டாம், மூணாவது மொழியே வேண்டான்னு பண்ணுறதுங்க. ஆனால் கொரியன் லாங்குவேஜ் மட்டும் கற்றுன்றதுங்க. எப்படியோ கற்றுக்கிறது, எப்படியோ அதை பார்த்து பாட்டு பாடுறதுங்க. நிறைய இடத்துல இப்போ கேள்விப்படுறது என்னென்னா, எல்லாரையும் கொரியன் மாதிரி மாறிக்கோ, கொரியன் மாதிரி மாறிக்கோ, அப்போ தான் லவ் பண்ணுவேன்னா என்னது இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா? முதல்ல நாம் நாமளாக தான் இருக்கணும், இன்னொருத்தராக மாறவே கூடாது. நம்மளுக்குன்னு சில பர்சனாலிட்டிஸ் இருக்குது, நம்மளுக்குன்னு சில பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. தமிழ்நாட்டு குழந்தைகள் ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு அந்த மாதிரி இருக்கணும். அவள் அப்பா அம்மாவை பார்த்து நம்ம அப்பா அம்மா மாதிரி நம்மளுக்கு அப்பா மாதிரி கணவன் வரணும். ஏன்னா அவள் அப்பா அம்மாவை தாங்குறவனாக இருக்கலாம், நம்ம அப்பா மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு வரப்போகிற கணவன். இதெல்லாம் நடக்கிறது உலகத்தில் இயற்கை. ஆனால் இது கொரியன் மாதிரி இருக்கணும். கொரியனுக்கும் நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? அவன் யாரோ நாம் யாரோ. அவன் அயல் நாடு, அந்த மாதிரி புத்தி கெட்டு அலையிறது குழந்தைகள் இப்போது. அதனால் பெற்றோர்களே, இந்த கொரியன் சீரியல்லாம் பார்க்க விடாதீங்க குழந்தையில. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இல்லை இந்த வீடியோவை காமிங்க, நான் போட்டிருக்க வீடியோவை காமிங்க. ஏன்னா இது வந்து நாமளாக தான் இருக்கணும். நமக்குன்னு ஒரு கௌரவம் உண்டு, கௌரவம் உண்டு, ப்ரெஸ்டீஜ் உண்டு நம்மளுக்குன்னு. நாம் வந்து அந்த நாடு மாதிரி நம்ம இருக்க முடியாது, அதுகள் மாதிரிலாம் இருக்க முடியாது. அசிங்கமாக, அதாவது குழந்தைகளை எப்படி கெடுக்கணுமோ அப்படி கெடுத்து வச்சுருக்கான் சீரியல். தயவு செஞ்சு அதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒன்று கேள்விப்பட்டேன். ஒரு மெட்ரோ இதில் படித்தது தான். மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து லவ்வர்ஸ் 2 பேர் இருக்காளாம், ஆணும் பெண்ணும். உடனே போய் அம்மா காரிக்கு தெரிஞ்சு உடனே இது பழம் தட்டு பூவோடு போய் கல்யாணத்தையே முடிச்சு போடுறான். அவன் என்ன யார் என்ன ஏது ஒன்றும் தெரியல. ஒரு பக்கம் ஜாதி வேண்டாம் மதம் வேண்டாம் ஆவோன்னு சொல்கிறான். ஆனால் கிறிஸ்டியானிட்டிக்கு மேட்ரிமோனி இருக்குது, Nadar matrimony, Mudaliar matrimony, Iyer matrimony, Iyengar matrimony, Shaadi.com எல்லாமே இருக்குது. அவ வகையறாக்கி ஏற்றாப்புல அவ ஒன்று எடுத்து கல்யாண மாலைன்னு வச்சு ஒரு அமக்கலப்பட்டுருக்கு. அது அந்த கல்யாண மாலையில் பெண்கள் வந்து ஆண்கள் யாரோ போட்டு அவளை சொல்லி இது பண்ணி எத்தனையோ கல்யாணம் பண்ணி வச்சுருக்காராம் மோகன் சார். இந்த ஜாதி மதம் ஜாதி மதம் ஜாதி மதம் வேண்டானாலும் திருப்பி ஏன் இதெல்லாம் அப்புறம் இதெல்லாம் ஊக்குவிக்கணும்? இந்த மேட்ரிமோனிஸ்லாம் தேவையே இல்லையே. இன்னும் கொஞ்ச நாளில் கொரியன் மேட்ரிமோனின்னு வராமல் இருக்கணும். பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு, இதெல்லாம் கேட்குறதுக்கு. ஐயோ ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளை, பெண் குழந்தைகளாக இருக்கட்டும் ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும், ஆண் குழந்தைகள்லாம் என்ன பண்ணும், இந்த மாதிரி பெண்ணெல்லாம் வந்து கொரியன் மேலே தான் ஆசையாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஸ்டைல் பண்ணிக்கிறதும், தலையை வாரிக்கிறதும், கண்ணை அப்படி மினிச்சு வச்சுன்னு அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போய் தலைமுடியை வெட்டிக்கலாம். இப்போ இன்றைக்கி பேப்பரில் படித்தேன், தலைமுடியை மாத்துறோன்னு சொல்லிட்டு 3 பேர் கைது பண்ணியிருக்கா திருச்சியில். பொய்யும் புழுகுமா அந்த பசங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. முடி பிளான்டான். இருக்கிற அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை, குணம்தான் முக்கியம். அழகுக்கு என்ன, ஒரு கணவன் ஒரு மனைவியை நன்னா வச்சுக்கிறானா, வாழ்க்கையில் நன்னா பார்த்துக்கிறானா, அவளுடைய சுக துக்கங்களை பங்கு கொள்கிறானா, இது இருந்தால் போதும். கொரியனை மாதிரி இருக்கணும், சீனாக்காரன் மாதிரி இருக்கணும், அவனை மாதிரி இருக்கணும், இவனை மாதிரி இருக்கணும், இதெல்லாம் தேவையில்லை. தோல் நிறத்துக்கு சேப்பாக இருக்கணும், பெண்ணுன்னா அழகாக இருக்கணும். என்ன அழகுக்கு என்னத்துக்கு இம்பார்ட்டன்ஸ்? நல்ல குணவதியாக இருக்காளா, குடும்பத்துக்கு ஏத்தாப்புல இருக்காளா, குடும்ப குத்து வழக்காக இருக்காளா, நம்மளுக்கு குடும்பத்தை நல்லா மேலே மேலே ஒஸ்தியாக கொண்டு வருவாளா, இதுதான் பார்க்கணுமே ஒழிஞ்சு அழகாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும். பெண்களுமே சொல்கிறேன், எடுத்தெடுப்பில் கார் பெங்களா எல்லாம் வேணும்.
கையை ஊனின்னு தான் கரணம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய பணத்தில் நம்ம வாங்கி நம்ம ஜெயிச்சாதான் வாழ்க்கை. மாமியார் மாமனார் சேர்த்து வச்சுருக்க பணத்தில் வச்சு வாழணுங்கிற அவசியம் இல்லை. பின்னாடி அவள் செத்து போனதுக்கப்புறம் அவள் தான் எடுத்துக்க போகிறா, ஏதோ பண்ண போகிறா. இது வரும்போதே எல்லாம் அப்படியே இருக்கணும். ஆனால் இப்போ எந்த பொண்ணுமே மாமியார் மாமனாரோட வாழுறது கிடையாது, எல்லாம் தனித்தனியாக தான் இருக்குங்க. ஆனாலும் அது வேணும், ஃப்ரிட்ஜு வேணும், அது வேணும், இதுவும் எல்லாம் வேணும் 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 வேணும்னு ஐயோ ஐயோ பாப்பா ஒரே மாறி போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் நம்ம இந்திய குழந்தைகள்லாம் நகை மேலே ஆசைப்படும். ஆனால் அதுவே போட முடியாத அளவுக்கு விலைவாசியான விலைவாசி, தங்கத்தோட விலை ஏறிண்டு போகிறது. அதுக்கு ஏற்றாப்புல கொரியன் இதுலலாம் சீரியல்லாம் அந்த பெண்கள்லாம் தலையை பாப் பண்ணி வச்சுன்னு காதில் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கையில் ஒன்றும் கிடையாது, அப்படி தான் நடிக்கிறதுங்க. அதை பார்த்துட்டு இதுகெல்லாம் அப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறதுங்க. ஸோ வேண்டாம் குழந்தைகளே, உங்களுக்கும் சொல்கிறேன், வேண்டாம். நீங்கள் நீங்களாக இருங்கோ, நீங்களே அழகு, லட்சணமாக இருக்கீங்க நீங்கள்லாம். அதே மாதிரி ஆம்பளை குழந்தைகளும் இங்கே நல்லா அழகாக இருக்குங்க, ஜம்முன்னு இருக்குது, ஜெய்ஜாண்டிக்காக இருக்குங்க, எல்லாம் சூப்பராக இருக்குங்க. தேவையில்லாமல் கொரியன் மேலே ஆசைப்படாதீங்கோ, கொரியன் பெண் மேலே ஆசைப்படாதீங்கோ பாய்ஸ். நாம் நாமளாக இருப்போம், சரியா? அதனால் தயவு செஞ்சு நல்லதே எடுத்துக்கணும். பார்க்குறத பற்றி சொல்லலை, சீரியல் பார்த்தா என்ன, இப்போ நாங்கள்லாம் கூட சீரியல் பார்த்து வந்தோம், ஆனால் நல்லது தான் எடுத்துக்கணும். முடிஞ்சு அதில் இருக்கிற இந்த இதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஒரு கதை படித்தோன்னா நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும். அதை வந்து ஆனால் ஒருத்தர் இப்போ கூட சொன்னார், ஒரு யூடியூப்காரர் சொன்னார், கெட்டதாக போட்டால் தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரா, அதை பார்க்குறதா, நல்லது போட்டால் யாருமே வரமாட்டேங்கிறா அப்படின்னு வருத்தப்பட்டுன்னு ஒருத்தர் பேசினார். ஒருத்தர் உண்மைதான் அதெல்லாம். நான் அதுக்கெல்லாம் வருத்தப்படலை. எனக்கு வர சப்ஸ்கிரைபர் போகிறோம், என்ன ரசிக்கிறவா போகிறோம், என்னோடய பேச்சை ரசிக்கிறவா போகிறோம், நான் சொல்கிறது நல்ல விஷயத்தை 4 பேர் கொண்டு சேர்க்குறவா போகிறோம், எனக்கு அவ்வளோதான். நான் வந்து அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நான் வந்து சமுதாய பணி பண்ணணும்னு தான் ஆசைப்படுறேன். இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த சமுதாயம் சிறக்கணும், இது ஒன்று தான் எனக்கு மனசில் ஒரே ஒரு குறிக்கோள். ஏன்னா நம்ம வந்து இந்த இந்தியாங்கிறது ரொம்ப சூப்பர், பாரத நாடுங்கிறது ஒரே அப்பா கலாச்சார பண்பாடு மிக்க அந்த நாடு. இந்த நாட்டில் பிறக்கிற குழந்தைகளாமும் அதே மாதிரி இருக்கணும், நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் என்னுடைய பதிவெல்லாம் நான் போடுறேன். அதனால் இந்த கொண்டு போய் சேருங்கோ, குழந்தையெல்லாம் பாருங்கோ, பெற்றோர்களெல்லாம் உஷாராக இருங்கோ. மூடிண்டு போர்வையை வச்சு இப்படி மூடிண்டு பார்க்குறதா பாருங்க, உஷாராக இருந்துக்கோங்க. அப்போ ஏன்னா அம்மா அப்பாவுக்கு பயந்துன்னு போர்வையை வச்சு மூடிக்கும். உடனே அப்பா வந்து பார்த்தோன்னா உடனே அதுகள் கீழே வந்துடும். மாடியில் இருந்துன்னா மாடியிலேருந்து கீழே வந்துன்னா மாடிக்கு போகும். ஸோ அதுகள் வந்து நம்மள்ட்ட விலகி போகிறதுங்கிறது நம்மளுக்கு தெரியறது. அதனால் முடிஞ்ச வரைக்குலையும் குழந்தையில நீங்கள் வந்து பார்த்து வளர்க்கணும். இது தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நான், எல்லார்ட்டுமே தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம நாடு, நம்ம தேசம், நம்மளுடைய சமுதாயம், நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு, நாம் நாமளாகவே இருப்போம். என்ன நான் சொல்கிறது சரிதானே மக்களே?
இல்லையா? அதனால் இதை கொண்டு போய் எல்லார்ட்டையும் சேருங்கோ. எல்லோரும் நன்னா இருக்கணும்னு ஒரே எண்ணத்தில் தான் இந்த பதிவெல்லாம் போட்டுன்ருக்கேன். அதனால் பார்ப்போம், இன்னும் எவ்வளோ நாள் நான் போடுவேன்னு எனக்கு தெரியல, ஏதோ போட்டுன்ருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இதை கொண்டு போய் சேருங்கோ, நிறைய பேர் பார்க்கட்டும். Okay, bye.